வணக்கம் நண்பர்களே. இந்த தையிட்டி விகாரை விவகாரம் தொடர்ச்சியாக ஒரு பேசு பொருளாகவே இருந்து வருகிறது. வலிகாமம் வடக்கு தையிட்டியில் சட்டவிரோதமாக இராணுவத்தால் கட்டப்பட்ட விகாரை அகற்றுமாறு கோரி நடத்தப்பட்ட போராட்டத்திலே 9 பேர் கைது செய்யப்பட்டார்கள். இது நடைபெற்றது 2023ஆம் ஆண்டு மே மாதம் 23ஆம் தேதி. அதற்கு பிறகு அவர்கள் விடுதலை செய்யப்பட்டார்கள். இந்த வழக்கு தொடர்பிலே சட்டத்தரணியும் TAMIL தேசிய மக்கள் முன்னணியின் பேச்சாளருமான அந்த நேரத்தில் சுஹாஸ் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் பொழுது முக்கியமான ஒரு விஷயம் என்னவெனில், மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் 15 சட்டத்தரணிகள் இதற்கு ஆஜராகி இருந்தார்கள். நான் சொல்வது 2023ஆம் ஆண்டு விடயம். தனியார் காணியில் போராட்டம் செய்த பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரனோடு இந்த வழக்கு தொடர்பிலே சட்டத்தரணி கலந்துரையாடிய பொழுது போலீசாரால் சட்டவிரோதமாக அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். சுகாசும் கைது செய்யப்பட்டிருந்தார். ஆகவே இந்த நடவடிக்கை சட்டவிரோதமானது என்று தெரிவிக்கப்பட்டு அவர்கள் பின்னர் விடுதலை செய்யப்பட்டார்கள். இது நடைபெற்றது 2023 மே 24ஆம் திகதி. அடுத்து 2024 ஏப்ரல் 23ஆம் திகதி ஒரு விடயம் வருகிறது. இந்த தையிட்டியில் அமைந்துள்ள திச விகாரைக்கு எதிராக தொடர் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வந்தது. 2024 ஏப்ரல் 23ஆம் திகதி தொடர்ந்து இது மேற்கொள்ளப்பட்டது. சட்டவிரோதமான முறையிலே அமைக்கப்பட்டுள்ள இந்த தையிட்டி திச விகாரையை அகற்றுமாறு கோரி TAMIL தேசிய மக்கள் முன்னணியினர் மக்களோடு இணைந்து போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். இந்த போராட்டம் பின்னர் ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலும் முன்னெடுக்கப்பட்டது. இந்த போராட்டத்தில் TAMIL தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் கனகரட்னம் சுஹாஸ் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டார்கள். கட்சியின் ஆதரவாளர்கள் கலந்து கொண்டார்கள். இது தமிழர்களுடைய சொத்து, சட்டவிரோத திச விகாரையை காவல்துறையே அகற்று என்பது போன்ற பதாதைகளை அவர்கள் ஏந்தியிருந்து போராட்டம் நடத்தினார்கள். இது தனியாருக்கு சொந்தமான இந்த காணியில் விகாரை கட்டப்பட்டிருக்கிறது, அடாத்தாக பிடித்து கட்டப்பட்டிருக்கிறது என்பது விவகாரம். ஆகவே இந்த விடயங்களை நினைவுபடுத்தி கொண்டு தற்பொழுது டிசிசி மீட்டிங்கில் நடைபெற்ற விஷயங்களை நாம் இப்பொழுது பார்ப்போம். யாழ்ப்பாணம் மாவட்டம் மற்றும் தெல்லிப்பளை பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களின் தீர்மானங்களை புறந்தள்ளி தையிட்டியில் நிர்மாணிக்கப்பட்ட விகாரை தொடர்பாக வாத பிரதிவாதங்கள் ஏற்பட்டன. இந்த டிசிசி மீட்டிங்கில் இந்த வாத பிரதிவாதங்கள் ஏற்பட்டன. இந்த விகாரை அகற்றப்பட வேண்டும், இடிக்கப்பட வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஜனாதிபதிக்கு தெரிவித்தார். ஜனாதிபதி தலைமையில் வெள்ளிக்கிழமை நடைபெற்ற யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் பொழுது அவர் இவ்வாறு சொன்னார்.
தையிட்டி விகாரை அமைந்துள்ள பகுதியில் உள்ள தனியாருக்கு அருகில் உள்ள விகாரை காணிகளை வழங்குவதற்கு அல்லது அவர்களுக்கு நஷ்டஈடு வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்க முடியும் என்று வடமாகாண ஆளுநர் தெரிவித்திருக்கின்றார். இந்த இடத்தில் ஜனாதிபதியும் அதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு கூறினார். அதனை பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் ஏற்றுக்கொண்டதோடு தையிட்டி விகாரையை வைத்து அரசியல் செய்யப்படுவதாக அர்ஜுனா ராமநாதன் அங்கு குற்றம் சாட்டினார்.
அருமையான ஜனாதிபதி அவர்களே, இந்த தையிட்டி விகாரையை வைத்துக் கொண்டுதான் இவர்கள் எப்போதுமே அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது நாங்கள் இந்த தையிட்டி விகாரை சம்பந்தமான அரசியலை பற்றி இந்த மத ஒற்றுமைக்காக முடிந்த ஒரு கோயிலை இடிப்பது என்று கேட்பது முட்டாள்தனமானது. நாங்க பௌத்த மதமோ இந்து மதமோ எல்லா மதமும் சம்மதம் என்று சொல்றதுதான் இந்து மதம். ஆகவே கட்டிய அந்த விகாரை அப்படியே வைத்துவிட்டு அவர்களுடைய நட்டஈட்டை கொடுத்து அதுக்கு அங்காலே இருக்கிற கோயில் காணி, அதாவது விகாரை காணியை பொதுமக்களுக்கு கொடுக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். அதோடு இந்த
இப்ப அர்ஜுனா ராமநாதன் குறிப்பிடுகின்ற விஷயம் என்னவெனில், இப்ப தையிட்டி விகாரையை இடிக்க தேவையில்லை, அதற்கு பக்கத்துல உள்ள காணிகளை விகாரைக்கு சொந்தமான இன்னும் காணிகள் இருக்கின்றன, அந்த காணிகளை மக்களுக்கு வழங்கலாம் என்று. ஆனால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குறிப்பிடுகின்ற கருத்து என்ன என்பதை நாம் இப்பொழுது பார்ப்போம்.
இன்றைக்கு உண்மையிலே இந்த யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் எங்களுக்கு கொஞ்சம் ஒரு சற்று ஒரு ஏமாற்றமாக தான் இருக்குது. காரணம், முதலாவது வந்து நாங்கள் எழுத்து மூலமாக வந்து எங்களுக்கு நாங்கள் கொடுத்த திட்டங்கள் வந்து முழுமையாக வந்து அந்த கொடுக்கப்பட்ட திட்டத்துக்குள்ளே வந்து சேர்க்கையில் விஷயங்களுக்குள்ளே வந்து சேர்க்கப்பட இல்லை. ஏற்கனவே வந்து பதிவு செய்யப்பட்ட தலைப்புகளுக்கு கீழே பேச வேண்டிய ஒரு இடத்துக்கு தள்ளப்பட்டிருந்தோம். ஆனால் அப்படி இருக்க வந்து நாங்கள் எழுப்பின விஷயங்கள் தொடர்பாவது ஜனாதிபதி அவர்கள் வந்து கவனத்தை எடுத்து சரியான வகையில் வந்து அந்த செயல்பாடுகளை முன்னெடுப்பாரோ என்று நாங்கள் இருந்து தான் பார்க்கிறோம். விசேஷமாக வந்து நாங்கள் சொல்லணும் வந்து நாங்கள் கனகாலமாக வந்து ஒரு வருஷத்துக்கு மேலாக நாங்கள் இந்த தையிட்டி சட்டவிரோதமாக கட்டப்பட்ட விகாரைக்கு எதிராக வந்து நாங்கள் போராடி கொண்டும் குரல் கொடுத்து கொண்டும் வருகிறோம். அந்த விகாரை முற்றிலும் சட்டவிரோதமாக கட்டப்பட்டது. அந்த விஷயத்தை நான் மிக தெளிவாக வந்து இன்றைக்கு ஜனாதிபதி அவர்களுக்கு எடுத்து கூறினேன். ஏனென்றால் அங்கே இந்த தொல்பொருளோ வேறு எந்த ஒரு விடயம் வந்து சம்பந்தப்படவில்லை.
அந்த தையிட்டியிலே ஏற்கனவே ஒரு விகாரை இருந்தது. அந்த விகாரைக்குரிய காணி இன்றைக்கும் அங்கே இருக்குது. அந்த காணியில் கட்டியிருந்தால் வந்து நாங்கள் எந்த ஒரு இடத்துலையும் வந்து நாங்கள் பிரச்சனை எழுப்பியிருக்க மாட்டோம். ஆனால் 30 வருஷமாக தங்களோட இடங்களுக்கு போக முடியாமல் மிகவும் கஷ்டப்பட்ட மக்கள், அதுவும் இப்போ கணிசமானவர் வந்து வயது போனவர்கள், அவர்கள் பிள்ளைகள் எல்லாம் வெளியில் போனாலும் வந்து அவைக்கு இருக்கிற ஒரே ஒரு காணிகள், அப்படிப்பட்ட ஒரு நிலையில வந்து கிட்டத்தட்ட 6 ஏக்கர் காணி உரிய 8 தனியார் உறுதி கொண்ட காணிகளில் வந்து சட்டவிரோதமாக எந்த விதமான அனுமதியும் இல்லாமல் அந்த விஹாரை கட்டப்படுறதுக்கான செயல்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டன ஒரு கிட்டத்தட்ட 3 வருஷத்துக்கு மேலே. அது ஒரு அடிக்கல் நாட்டப்பட்டதென்று அறிஞ்ச உடனேயே அந்த பிரச்சனையை வந்து முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராஜ கஜேந்திரன் அவர்கள் தெல்லிப்பள்ளியில் வந்து பிராந்திய ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வந்து எழுப்பி, இப்போ இந்த அதுக்கு பிறகு வந்து மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வந்து நானும் அவரும் ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் இருந்த இடத்துல வந்து நாங்கள் அதை கிளப்பி அது ஒரு ஏகமனதாக வந்து அந்த செயற்பாடுகள் அனைத்தும் உடனடியாக வந்து நிப்பாட்டப்பட வேண்டும் என்ற ஒரு தீர்மானமாகவும் எடுக்கப்பட்டது. அப்படி இருக்க வந்து சட்டவிரோதமாக அந்த விஹாரை கட்டப்பட்டது. இது நான் சொல்கிற வந்து ஏகமனதாக எடுக்கப்பட்ட அந்த விஹாரை கட்டப்படுறதை உடனடியாக நிப்பாட்ட வேணும்ன்றதை வந்து அடிக்கல் நாட்டி கிட்டத்தட்ட ஒரு மாதமும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே அந்த விஹாரை சட்டவிரோதமாக கட்டப்பட்டு இன்றைக்கு அந்த மக்கள் நடத்தவில்லை. ஆகவே ஜனாதிபதி அவர்கள் இன்றைக்கு தன்னுடைய உரையிலே சொன்னார், காணி அபகரிக்கலாம், அரசு காணிகளை அபகரிக்கலாம். அது அபகரிக்கிற என்றால் வந்து பாதுகாப்புக்கும் மற்றது அபிவிருத்திக்கும் என்று பார்க்கின்ற பொழுது சில வேளையில வந்து காணிகளை அபகரிக்க வேண்டி வரும். ஆனால் அப்படி இருந்தாலும் வந்து அந்தந்த பாதிக்கப்படுறவர்களுக்கு வந்து நஷ்ட ஈடு வழங்கி அவர்களுக்கு மாற்று காணியிடம் வந்து வழங்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் இங்கு வந்து இந்த காணி பறிக்கப்படுறதுக்கு, சட்டவிரோதமாக பறிக்கப்படுறதுக்கு வந்து எந்த ஒரு அபிவிருத்தியோ பாதுகாப்போ சம்பந்தப்படவில்லை. இது முற்று முழுதாக வந்து அந்த அவர் குறிப்பிட்ட 2 விடயங்களோட சம்பந்தப்படாத வகையில தான் அந்த காணி பறிக்கப்பட்டிருக்கு. தொடர்ந்தும் அது சட்டவிரோதமாக வந்து அந்த மக்களிடமிருந்து மறுக்கப்படுகின்றது. ஆகவே கடந்த அரசாங்கங்கள் செய்த பிழைகளை சுட்டி காட்டுகின்ற இந்த அரசாங்கம் இந்த விடயத்திலே ஆவது தாங்கள் இனவாதிகள் இல்லை, தாங்கள் இனவாத கோணத்தில் வந்து செயல்பட மாட்டோம் என்றெல்லாம் சொல்கிற அரசாங்கம் இந்த விடயத்திலேயாவது ஒரு மாற்றத்தை வந்து எங்களோட மக்களுக்கு காட்டியே ஆகணும். அந்த விடயத்தை தான் நாங்கள் முக்கியமாக வந்து நாங்கள் இறுதியில் வந்து நாங்கள் எழுப்பியிருந்தோம். துரதிர்ஷ்டவசமாக அந்த கோரிக்கையை மறுதளிக்கிற வகையில் வந்து எங்கட மக்களாலேயே தெரிவு செய்யப்பட்டதாக சொல்லப்படுகின்ற ஒருவரும், மற்றது நான் அர்ச்சுனா என்ற பாராளுமன்ற உறுப்பினர். மற்றது நான் எதிர்பார்க்காத எங்களுடைய வடமாகாண ஆளுநர் அவர்களும் வந்து அந்த அந்த மக்கள் சம்மதிச்சிருக்கிறார்கள் வந்து மாற்று காணியை வந்து எடுப்பதற்கு சம்மதிச்சிருக்கிறார் என்று குறிப்பிட்டார். எனக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம். அர்ச்சுனா சொல்கிறதை என்று நான் ஆச்சரியப்பட இல்லை. ஆனால் ஆளுநர் அவர்கள் வந்து அந்த கருத்தை வந்து அப்படிப்பட்ட ஒரு அரங்கில் வந்து சொன்னது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம். நான் அவரை நேரடியாகவே வந்து நான் வழமையாக அப்படி குறுக்கிட்டு பேசுவது கிடையாது. ஆனால் அந்த கருத்தை மறுதளிக்க வேணும்ன்றதுக்காக வந்து நான் நேரடியாக வந்து அந்த நேரமே வந்து குறிப்பிட்டேன். வந்து அது தவறான கருத்து. அந்த மக்களோடு நாங்கள் தொடர்ந்தும் வந்து தொடர்பில் இருக்கிறோம். ஒவ்வொரு மாதம் வந்து நாங்கள் அவர்களோட தொடர்பில் இருக்கிறோம். நாங்கள் அவர்களோடு இணைந்து நாங்கள் இந்த போராட்டங்களை நடத்துகிறோம். அவர்களுக்கு மாற்றுக் காணிகள் வேண்டாம் என்று தான் அவர்கள் சொல்கிறார்களே தவிர அவர்கள் எந்த விதத்திலையும் வந்து வேறு இடங்களுக்கு போகிறதுக்கு விருப்பமே இல்லை. அது மட்டும் இல்லை, அங்கே இருக்கக்கூடிய சுற்றி வரை இருக்கக்கூடிய மக்களும் அந்த நேரடி சம்பந்தப்பட்ட உரிமையாளர்களுக்கு தாண்டியும் வந்து அங்கே இருக்க சுற்றி வரை இருக்கிற மக்களுக்கும் வந்து அங்கே ஒரு விகாரை பாரதை வந்து விரும்பவில்லை. ஏனென்றால் அவர்கள் காலப்போக்கில் வந்து அதை விஸ்தரிக்கப்பட்டு வந்து தங்களுடைய காணியிலும் வந்து பறிக்கப்படும் என்ற ஒரு பயத்தில் தான் இருக்கிறோம். ஆகவே இது வேறு வேறு இடங்களில் வந்து விகாரைகள் இல்லையென்று இல்லை, யாழ்ப்பாண குடாநாட்டில் வந்து வேறு விகாரைகள் இல்லையென்று இல்லை. அப்போ இது முழுக்க முழுக்க ஒரு மிக தவறான ஒரு இனவாத இராணுவம் செய்த ஒரு செயல் என்ற வகையில் தான் நாங்கள் இந்த கோரிக்கையை வந்து ஜனாதிபதி அவர்களிடம் கேட்டிருக்கின்றோம். இந்த அரசாங்கமும் மற்ற அரசாங்கங்கள் போலையா அல்லது இந்த விடயத்திலே வந்து அவர்கள் சட்டம் இனவாதம் இல்லாமல் சிந்திப்போம் என்று சொல்றதுக்கு நேர்மையாக நடந்து கொள்வார்களா என்று இந்த தையிட்டி விஷயம்தான் என்னை பொறுத்தவரையில் வந்து ஒரு எடுத்துக்காட்டல் இந்த அனைத்து விடயங்களுக்கும். அந்த வகையில் நாங்கள் தொடர்ந்தும் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து குரல் கொடுப்போம். நம்முடைய மக்கள் யோசிக்க வேணும். இது 6 ஏக்கர் காணியில் 8 உறுதி உரிமையாளர்கள் வந்து பாதிக்கப்பட்டதாக வந்து கருதினால் இந்த இனம் அழியும். ஆனால் அந்த 8 உறுதி உரிமையாளர்கள் பாதிக்கப்படுற வகையில் தாங்களும் எதிர்காலத்தில் வந்து பாதிக்கப்படக்கூடாதாக இருந்தால் எங்களோட மக்களும் வந்து அந்த பாதிக்கப்பட்ட அந்த 8 உரிமையாளர்களுக்கு பின்னாலே அணிதிரள வேணும் என்றதுதான் இங்கே முக்கியம் என்று உரிமையோடு நான் நம்முடைய மக்களிடம் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன்.
நடைபெற்ற விடயம் இதுதான். இதுதான் இரண்டு பேருடைய கருத்துக்கள். டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் எம்பியினுடைய கருத்தும் கஜேந்திரகுமார் எம்பியினுடைய கருத்தும் இவ்வாறு இருக்கிறது. ஆகவே உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை தெரிவியுங்கள், கொமெண்ட்ஸில் தெரிவியுங்கள். அல்லது மீண்டும் மற்றொரு செய்தியோடு சந்திப்போம். வணக்கம் நண்பர்களே.